ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு ஃபஸ்ட்டு டேர்மில் அலகு ஒன்று பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு டேஷ். பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு பெருவெடிப்பு. ஒன்றுக்கான பதில் பெருவெடிப்பு. கேள்வி ரெண்டு, இரு வான் பொருட்களுக்கு இடையிலான தொலைவை அளக்க உதவும் அளவு எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒளி ஆண்டு. ரெண்டுக்கான பதில் ஒளி ஆண்டு. கேள்வி மூன்று, சூரிய குடும்பத்தின் மையம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன். மூணுக்கான பதில் சூரியன். கேள்வி நான்கு, கோள் என்ற வார்த்தையின் பொருள் டேஷ். கோள் என்ற வார்த்தையின் பொருள் சுற்றி வருபவர் அப்படின்னு அர்த்தம். நாலுக்கான பதில் சுற்றி வருபவர். ஐந்து, அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது வியாழன். ஐந்துக்கான பதில் வியாழன். கேள்வி ஆறு, நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திராயன் ஒன்று. ஆறுக்கான பதில் சந்திராயன் ஒன்று. கேள்வி ஏழு, புவியின் சாய்வு கோணம் எவ்வளோ டிகிரி சார்ந்திருக்கு அப்படின்னா இருபத்தி மூன்று டிகிரி சாய்ந்து காணப்படுது. கேள்வி எட்டு, நிலநடுக்கோடு சூரியன் நேராக சந்திக்கிற நாட்கள் ரெண்டு நாள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மார்ச் இருபத்தி ஒன்று, செப்டம்பர் இருபத்தி மூன்று. கேள்வி ஒன்பது, சூரிய அண்மை நிகழ்வின் பொழுது பூமி சூரியனுக்கு டேஷில் காணப்படுகிறது. சூரிய அண்மை நிகழ்வின் பொழுது பூமி சூரியனுக்கு மிக அருகில் காணப்படுகிறது. ஒன்பதுக்கான பதில் மிக அருகில். கேள்வி பத்து, பூமியின் மேல்பரப்பின் மீது ஒளிப்படும் பகுதியையும் ஒளிபடாத பகுதியையும் பிரிக்கிற கோட்டுக்கு என்ன பேர் அப்படின்னா ஒளிர்வு வட்டம் அப்படின்னு பேர். பத்துக்கான பதில் ஒளிர்வு வட்டம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஒன்று, பூமி தன் அச்சில் சுழல்வதை இவ்வாறு அழைக்கிறோம். என்ன சொல்லி அழைக்கிறோம்? சுழலுதல் அப்படின்னு அழைக்கிறோம். ஒன்றுக்கான பதில் சுழலுதல். கேள்வி ரெண்டு, மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விடுற நாள் என்ன நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டுக்கான பதில் டிசம்பர் இருபத்தி ரெண்டு. கேள்வி மூன்று, சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது பால்வெளி. மூணுக்கான பதில் பால்வெளி. கேள்வி நான்கு, மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண்பொருள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திரன். நாலுக்கான பதில் சந்திரன். கேள்வி ஐந்து, எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி கோளால் தான் தண்ணீரில் மிதக்க முடியும். அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. ஒன்று, வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி. இதில் எது பொருந்தலை அப்படின்னும் பொழுது வெள்ளிலாம் பொருந்தது பொருந்தாதது. கேள்வி ரெண்டு, சிரியஸ், ஆண்ட்ரிமெடா, பால்வெளி, மெகலனிக் கிளவுட். இதில் எது பொருந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது சிரியஸ். கேள்வி மூன்று, புளூட்டோ, ஏரிஸ், செரஸ், அயோ. இதில் எது பொருந்தாதது? அயோ. கேள்வி நான்கு, வால்மீன்கள், சிறுகோள்கள், விண் வீழ்கல் கூறுகளை கோள்கள் இதில் எது பொருந்தாது அப்படின்னு பார்க்கும்பொழுது விண் விழ்கல் தான் பொருந்தாது. அடுத்து தரை ஊர்தி, சுற்றுக்களம், வானூர்தி, விண்கலம். இதில் எது பொருந்தாது அப்படின்னு பார்க்கும்பொழுது வானூர்தி. அடுத்து பொறுத்துக பார்த்துடலாம். வெப்பமான கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது வெள்ளி. வளையம் உள்ள கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி. செந்நிற கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய். உருளும் கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது யுரேனஸ். குளிர்ந்த கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது நெப்டியூன். கொடுக்கப்பட்டுள்ள கூறு கூற்றுகளை ஆராய்க. ஒன்று, வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, ஜூன் இருபத்தி ஒன்றாவது நாள் அன்னைக்கு கடகரேகையில் சூரிய கதிர் செங்குத்தாக விழும். இதுவும் கரெக்டு தான். மூன்று, செவ்வாய்க்கோளுக்கு வளையங்கள் உண்டு. இது வந்து தவறு. இதில் எது கரெக்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்று ரெண்டு இதுதான் கரெக்டு. அடுத்து கூற்று ஒன்று ரெண்டுன்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, பூமி நீர்க்கோளம் என அழைக்கப்படுகிறது. ஒன்று கரெக்டு தான். ரெண்டாவது, பூமி தன் அச்சில் சுழலுவதால் பருவகாலங்கள் ஏற்படுகிறது. இது வந்து தவறு. அப்போது கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. பெயரிடுக பார்த்துடலாம். ஒன்று, விண்மீன்களின் தொகுப்பு டேஷ். விண்மீன்களின் தொகுப்பு விண்மீன் திரள் மண்டலம். கேள்வி ரெண்டு, சூரிய குடும்பத்திற்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது எதுக்கான பதில் ரெண்டு இருக்குது. ஒன்று ஆண்ட்ரோமெடா மெக்கலின் கிளவுட்ஸ், ஆண்ட்ரோமெடா ஒன்று, மெக்கலினிக் கிளவுட்ஸ் ஒன்று, ரெண்டு. மூன்றாவது கேள்வி, பிரகாசமான கோள் எது அப்படின்னா வெள்ளிக்கோள். கேள்வி நான்கு, உயிரினங்களை உள்ளடக்கிய கோளம் எது அப்படின்னா பூமி தான் உயிரினங்கள் இருக்குது. கேள்வி ஐந்து, முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்களுடைய ஆண்டு என்ன நம்ம சொல்லி அழைப்போம் அப்படின்னா லீஃப் ஆண்டு அப்படின்னு சொல்வோம். அந்த வருடம் மட்டும் இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கும் பிப்ரவரி மாதத்தில். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் ஜியாகிரஃபியில் அலகு ரெண்டு நிலப்பரப்பும் பெருங்கடல்களும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், மிக சிறிய பெருங்கடல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆர்டிக் பெருங்கடல் தான். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி ஆர்டிக் பெருங்கடல். ரெண்டு, மலாக்கா நீர்ச்சந்தையை இணைக்கிறது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல், இந்த ரெண்டும் தான் மலாக்கா நீர்ச்சந்தையை இணைக்கிறது. கேள்வி மூன்று, அதிக அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறுகின்ற பெருங்கடல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது அட்லாண்டிக் பெருங்கடல் தான். கேள்வி நான்கு, உறைந்த கண்டம் அப்படிங்கிறது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது அண்டார்டிகா கண்டது தான் உறைந்த கண்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி.
அடுத்து செகண்ட் ரோமன் கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்த்துடலாம். ஒன்று, உலகின் மிகப்பெரிய கண்டம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏசியா கண்டம். ஒன்றுக்கான பதில் ஏசியா. ரெண்டாவது, இந்தியாவில் கனிம வளம் நிறைந்த பீடபூமி எது அப்படின்னு பார்க்கும்பொழுது சோட்டா நாக்பூர் பீடபூமி. ரெண்டுக்கான பதில் சோட்டா நாக்பூர். கேள்வி மூன்று, பெருங்கடல்களில் மிகப்பெரியது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது பசிபிக் பெருங்கடல் தான். மூணுக்கான பதில் பசிபிக் பெருங்கடல். கேள்வி நான்கு, டெல்டா டேஷ் நிலை நிலத்தோற்றம். டெல்டா அப்படிங்கிறது இரண்டாவது நிலை நிலத்தோற்றம். நாலுக்கான பதில் இரண்டாம். கேள்வி ஐந்து, தீவுக்கண்டம் என அழைக்கப்படுவது எது? தீவுக்கண்டம் அப்படின்னு சொல்கிறது ஆஸ்திரேலியா. ஐந்துக்கான பதில் ஆஸ்திரேலியா. தேர்ட் ரோமன் பொறுத்ததை வட்டமிடுக. ஒன்று, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, இலங்கை. இதில் வந்து பொருந்தாதது எப்படி அப்படின்னா இலங்கை தான் வந்து தீவு, அதனால் இது பொருந்தாதது. ரெண்டாவது, ஆர்டிக் பெருங்கடல், இந்திய மத்திய தரைக்கடல், இந்திய பெருங்கடல், அட் பெருங்கடல். இதில் எது பொருந்தது அப்படின்னா மத்திய தரைக்கடல் தான் பொருந்தாதது. மூன்றாவது, பீடபூமி, பள்ளத்தாக்கு, சமவெளி. இது எது பொருந்தாது அப்படின்னு பார்க்கும்பொழுது பள்ளத்தாக்கு தான். நான்காவது, வங்காள விரிகுடா, பேரிக்கடல், சீனக்கடல், டாஸ்மானிய கடல். இதில் பொருந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது வங்காள விரிகுடா. ஐந்தாவது, ஆண்டிஸ், ராக்கி, எவரெஸ்ட், இமயமலை. இதில் எது பொருந்தாது அப்படின்னு பார்க்கும்பொழுது இமயமலை தான். அடுத்து பொருந்தாதது பொறுத்துகன்னு பார்த்துடலாம். ஒன்று, தென் சாண்ட்விச் அகழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தென் பெருங்கடல். ரெண்டாவது, மில்வாக்கி அகழி அப்படிங்கிறது அட்லாண்டிக் பெருங்கடல். மரியானியா அகழி எதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது பசிபிக் பெருங்கடல் இருக்குது. யுரேஷியன் படுகை எதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆர்டிக் பெருங்கடல் இருக்குது. ஜாவா அகழி எதில் இருக்குன்னு பார்க்கும்பொழுது இந்திய பெருங்கடலில் இருக்குது. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்கன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, சமவெளிகள் ஆறுகளால் தோற்றுவிக்கப்படுகிறது. இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, இந்திய பெருங்கடலுடைய ஆழமான பகுதி சாண்ட்விச் அகழி, இதுவும் தவறு. மூன்றாவது, பீடபூமிகள் வன் சரிவை கொண்டிருக்கும், இது வந்து கரெக்டு தான். அப்போது எது சரி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்று மூன்று இது மட்டும்தான் கரெக்டு. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்கன்னு பார்த்துடலாம். கூற்று ஒன்று, மலைகள் இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள் ஆகும். இது வந்து கரெக்டு தான். கூற்று ரெண்டு, உலகிலேயே மிக ஆழமான அகழி மரியானா அகழி, இதுவும் கரெக்டு தான். அப்போ இதுக்கான பதில் என்ன அப்படின்னா கூற்று ரெண்டுமே கரெக்டு தான். கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு ரெண்டுமே கரெக்டு தான்.